இப்ப நான் ஒரு வீடியோ ஒண்ணு காட்டுறேன், மக்கள் பாத்துருங்க. அது வேற ஒண்ணும் கிடையாது. இந்த ரத்தீஷ் இருக்கால, அவன் டிவிஎஸ் அவனியூன்னு சென்னையில இருக்கக்கூடிய ஈஞ்சம்பாக்கம் பகுதியில அக்கறை ஒரு பகுதி இருக்குது. அதுல ஈசிஆர் பீச்சுக்கு பக்கத்துல சுமார் முன்னூறு கோடி மதிப்பிலான ஒரு வீடு ஒன்று கட்டியிருக்காரு. அந்த வீட்டுடைய கட்டமைப்பை நான் காட்டுறேன்.
வீடியோ இப்போ பார்த்து நானும் பார்த்தேன். இந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு பங்களா பார்க்கறதுக்கு, அதை அதை கட்டுறதுக்கு எப்படி இவரால் எப்படி முடியுது? என்ன சோர்ஸ் இருக்கு அவருக்கு வருமானம்?
இந்த சோர்ஸ் கேட்கும்போது இவருக்கு முன்னாடி என்னவா இருந்தாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி என்னவா இருந்தா பாருங்க. என்னவா இருந்தா நீங்க தெரிஞ்சுப்பே நம்புறேன். அவர் என்னவா இருந்தா நினைக்கிறீங்க?
கிரிக்கெட் விளையாடி இருந்தாரு.
கிரிக்கெட் விளையாண்டு, அது அரை டவுசர் போட்டு கிரிக்கெட் விளையாண்டு பசங்க. இவங்களுக்கு எந்த காசும் கிடையவே கிடையாது. இவங்க எக்கு தப்பா போய் உதயநிதிக்கு நல்லா போதுமான கவனிக்கிறாங்க. எப்படி கவனிக்கிறாங்க நான் சொல்ல வேணாம், அது மக்களுக்கே புரிஞ்சுக்குவாங்க. கவனிச்சது இவன் முக்கியமான புள்ளியா மாறிடான். மூணு வருஷத்துல மூணு வருஷத்துல இவன் கட்டக்கூடிய இந்த புதிய கட்டடம் இருக்குல்ல, இந்த கட்டடத்தோட மதிப்பு முந்நூறு கோடி. நல்லா நினைச்சுக்கோங்க. டிவிஎஸ் அவனின்னு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதுல ஒரு சென்ட் நிலம் ஐம்பது லட்சம் அறுபது லட்சத்துக்கு மேல போகுது. அதனால அவ்வளவு ஈஸியா வாங்கிட முடியாது. அவன் வாங்கியிருக்கிறது பத்து கிரவுண்டு, ஏறக்குறைய அறுபது சென்ட் நிலத்தை வாங்கியிருக்கான். ஏறக்குறைய இருபத்தாறாயிரம் ஸ்கொயர் ஃபீட் நினைக்கிறேன் கரெக்டா?
இருபத்தாறாயிரம் கரெக்ட், இருபத்தாறாயிரம் ஸ்கொயர்
ஆஹ் அது உள்ள நீங்க அந்த இடத்தோட மதிப்பு மட்டும் எண்பதுல இருந்து தொண்ணூறு கோடி. இதை கட்டுறாம கட்டடம் அது மேல நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய ஸ்விமிங் பூல். எப்படிப்பட்ட டைப் சொல்றீங்க? இருபத்தி ரெண்டு வாரத்துக்கு ஒரு ஐயா பார்ட்டி நடத்தாம இருக்க முடியாது. Party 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 பார்ட்டில எல்லா விதமான போதைகள், உலகத்துல சர்வ போதைகளும் எங்க இருக்கோ அந்த வீட்டுல இருக்கும்.
party
அந்த மாதிரி நான் ஆறு ஆள் வச்சுக்கோங்க. அந்த அதுக்கு ஏத்தாம பில்டிங் கட்டுறான், அதுக்கு ஏத்தால வீடு கட்டுறான்னு வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து பார்ட்டி கொண்டாடிட்டு போற அளவுக்கு. ஆமா, இவர் சல்மான் கானு ஒரு ஐம்பது வருஷமா நடிச்சாரு, பார்ட்டி கொண்டாடி கிழிச்சிருவாரு. மூணு வருஷத்துல இவ்வளவு காசு வந்துருக்குது. இந்த ஆட்டம் ஆடுறான்னா இவனுக்கு தலைமையா இருக்கக்கூடிய, இவனுக்கு முதலாளியா இருக்கிற எவ்வளவு ஆட்டம் ஆடிருப்பாங்க.
கண்டிப்பா
இப்ப இந்த பில்டிங்ல சில சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, இதுல இருந்து வந்து இறங்கக்கூடிய சில பிராண்ட் இருக்கு இல்லையா, பாத்ரூம் மட்டும் இறங்கக்கூடிய பிராண்ட் இருக்கு, அது கசி, அப்புறம் கசி மற்றும் லேண்ட்ஃபோர்ட் ஸ்டோன்ஸ் ஏகப்பட்ட பிராண்ட் எல்லாமே இம்போர்ட்டட். இதோட மதிப்பு இறங்கக்கூடிய கிரானைட்டோட மதிப்பு மட்டும் நாலுல இருந்து அஞ்சு கோடி இப்ப இறங்கி இருக்கிறது மட்டும். வரக்கூடிய எல்லாம் சுத்தி வச்சுக்கோங்க. அது மட்டும் கட்டடத்தை மட்டும் இவங்க ஒரு எனக்கு தெரிஞ்சு முப்பது கோடி கட்டுவாங்க. ஒரு மூணு வருஷத்துல ஒண்ணும் இல்லாம அரக்கா டவுசர் போட்டு கிரவுண்ட்ல கிரிக்கெட் விளையாண்டவனுக்கு திடீர்னு எங்க இருந்து இவனுக்கு முன்னூறு கோடியில இறக்குமதி செஞ்சு கட்டுற அளவுக்கு காசு வருது. உதாரணத்துக்கு இந்த பக்கத்துல ஹிந்துஜா குரூப்புக்கு ஏகப்பட்ட லேண்ட் சமீபத்துல மூணு வருஷத்துல வாங்கிட்டாங்க.
முதலாவது.
இதுவும் மத்திய அரசு கவனிக்க முடியாத விஷயம். ஏன்னா ஹிந்துஜா குரூப் எங்க ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமா, இந்த வெள்ளப்பெருக்கு வர்ற அன்னைக்கு வந்து வேலை செய்யல.
வேளச்சேரி வேளச்சேரி ஒரு குழிக்குள்ள மொத்தமா கொண்டு போய் அந்த ஜேசிபி இயந்திரம் முழுங்குச்சு.
ஆமா, ஜேசிபியே உள்ள போச்சு. ஆமா ஆமா
அந்த அந்த சாவுக்கு காரணமான அந்த பில்டிங் தான். ஆனா அந்த பில்டிங்ல எந்த நடவடிக்கை எடுக்கவே இல்லை. நீங்க கவனிச்சீங்கன்னா ஏன் நடவடிக்கை எடுக்கலைன்னா இதெல்லாம் அப்படி ஒண்ணா கனெக்ட் பண்ணி பாருங்க, புரிஞ்சிடும்.
ஆமா, அதுக்கப்புறம் எதுவுமே நியூஸே வரல.
இப்ப நீங்க பாக்கணும், இது ஒரு பில்டிங் தான். ஆனா இப்ப அவன் குடியிருக்கிறது எங்க அப்படின்னா எம்ஆர்சி நகர்ல கூடிய லீலா பேலஸ் பக்கத்துல கூடிய ஒன் செவன்டி ஃபோர் சீப்ராஸ் அபார்ட்மெண்ட்ல ஏழாவது டவர்ல பதிமூணாவது மாடியில இருக்கான். அதாவது மேல இருந்து சின்ன மாடி ஒரு மாடி வச்சுக்கோங்க. அந்த மாடியில இருபத்தி நாலு மணி நேரம் பார்ட்டி. கவனிச்சீங்கன்னா மூணு வாரத்துக்கு ஒரு பார்ட்டி நடந்திருக்கு. அதை நீங்க விசாரிச்சீங்க, அதை பத்தி விஷயம் சொல்லுங்க.
ஆமா, இப்போ அமலாக்கத்துறை வந்து அதை சீல் வச்சுட்டாங்க. இப்போ லேட்டஸ்ட் ஒரு த்ரீ வீக்ஸ் மூணு வாரத்துக்கு முன்னாடி நான், ஆமா அதுக்கு முன்னாடி நீங்க சொன்ன அந்த எம்ஆர்சி பில்டிங்ல இப்போ சமீபத்தில், அதாவது ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி, ஆமா அந்த அந்த பார்ட்டியில, அதாவது கயாத் லோகர், ஸ்ரீகலா, தேஜஸ் அஸ்வினி, அஞ்சுக்குரு, இவங்க மாதிரி ஒரு,
ஓடி போறதுக்கு முன்னாடி, ஆஹ் அதாவது ஓடி போறதுக்கு முன்னாடி கடைசியா நடந்த பார்ட்டி. இதுல இந்த கயாத்து லோகர்ன்றது இந்த டிராகன் படம் ஒரு படம் இப்ப ஹிட் ஆச்சு.
ஆமா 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 அவங்களே கரெக்ட் கரெக்ட் அவங்களே தான். இவங்களை வச்சு ஒரு பெரிய பார்ட்டி.
ஒரு பெரிய பார்ட்டி. அந்த பார்ட்டியில என்ன நான் சொல்லிக்கிறேன், அந்த பார்ட்டியில இவன் மொத்தம் நாலு பெட்ரூம் இருக்குது. உள்ள போன விஷயத்தை நான் ஃபுல்லா டீட்டெயிலா சொல்றேன். அதுல ரஷ்யன் கேர்ள்ஸ் நீங்க சொன்ன நாலே நாலு ஹீரோயின், இதுல சம்பந்தப்பட்ட இது விஜய் டிவில இருக்கக்கூடிய ஆங்கர்ல இருந்து ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
ம் ஆமா ஆமா, உங்களுக்கே தெரியும் அது.
ஏகப்பட்ட நபர் இருக்காங்க. இதுல மிக மையப்புள்ளி ஒருத்தர் இருக்காரு, வேற யாரும் கிடையாது, நயன்தாரா புருஷன்.
ம் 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 ஆமா, சென்டர் கவனிச்சு
இவன் தான் மிக முக்கியமான ஆளு. நீ கவனிச்சீங்களா அவனை? அதாவது ரைடு வந்திருக்குது, யாரு இவன் ரைடு வந்து தலைமுறை ஆயிட்டானே, இவன் எங்க போனா பாத்தீங்களா, ஓடி போய் திருவண்ணாமலை உட்காந்துட்டான்.
திருவண்ணாமலையில்
நமக்கு இதுக்கு சம்பந்தம் நம்ம வந்து வாங்கிட்டு ஓடி போய் நைட்ல தண்ணி அடிச்சு பகல போயிட்டு திருவண்ணாமலை உட்காந்துருக்கான். அது பார்த்தேன், டேய் நீ கருணாநிதியால முடிக்கிறடா, நீ ஒரு நயன்தாரா ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணாத நீ பண்ற பாட்டு ஆத்தாடி விட்டா தமிழ்நாட்டுக்கு நான் முதலமைச்சர் அந்த ரேஞ்சுக்கு ஊரெல்லாம் மிரட்டுறதுன்னு வச்சுக்கோங்க.
ம் ஆமா,
இவன் ஓடி போய் திருவண்ணாமலை உட்காந்துட்டான். எல்லா பேரும் காணும், எல்லா பேரும் ஓடி ஒளிஞ்சிட்டான்னு வச்சுக்கோங்க. இப்ப ஒவ்வொரு பார்ட்டிக்கும் இவங்க யாரை கூப்பிடுறாங்கன்னா அப்ப பிரபலமா இருக்கக்கூடிய கண்ணில் படக்கூடிய ஹீரோயின் அவங்க ஃபுல்லா கூப்பிடணும்.
ஹீரோயின் ஹீரோயின்ஸ். ஆமா,
இதுக்கு சப்ளை பண்றதுக்கு, ட்ரக்ஸ் சப்ளை பண்றதுக்கு வெளிநாடுகள்ல இருந்து பொண்ணு வராங்க. அப்ப மட்டும் வந்துட்டு ரெண்டு நாளா கிளம்பி போயிருங்க. இவங்களுக்கு சப்ளை வந்து தேவையான கவனிக்கிறதுக்கு மட்டுமே. இவங்க இவ்வளவு ஆட்டம் ஆடுறாங்களே, இவங்க இவ்வளவு ஆட்டம் ஆடுறாங்கன்னா இவங்க முதலாளி என்ன இருப்பாரு? இவ்வளவு ஆட விட்டு வேடிக்கை பாக்குறாங்கன்னா அந்த ஆள் எப்படி விட்டாரு? அதை கேட்டா என்னடா சொல்றாங்க, கூட்டாட்சி தத்துவத்துக்கு ஆபத்து வந்துருச்சுன்றாங்க. என்னடா டே இவன ரத்தேஷ் மேல ரத்தேஷ் மேல ஐடி ரைடுக்கு இவன் கூட்டாட்சி தத்துவத்துக்கு ஆபத்து வந்துருச்சுன்றாங்க. கூட்டாட்சி தத்துவம்டா நீ கயாத்துல அதை கூட்டி வந்து குமால் அடிக்கிறதுக்கு ஆபத்து வந்துருச்சுன்னு சொல்றா, அதை விட்டுட்டு என்ன கூட்டாட்சி தத்துவத்துக்கு ஆபத்து வந்துருச்சுன்றாங்க.
கூட்ட
இதுல இந்த ஒவ்வொரு ஹீரோயினுக்குமே ஒவ்வொரு ஹீரோயினுக்குமே ஒவ்வொரு முறையும் கூப்பிடும் போது, அதாவது மூணு வாரத்துக்கு முன்னாடி இந்த கடைசி பார்ட்டியில இந்த பார்ட்டியில ஒவ்வொரு பொண்ணுக்கும் கிஃப்ட் பாக்ஸ் இருக்கு. அவரோட மதிப்பு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய். முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு என்ன கொடுத்துருவாங்க? எல்லா பொண்ணுங்களுக்கும் வாட்ச், விலை உயர்ந்த பேக். அதனாலதான் இவங்க பார்ட்டி கூட்டாச்சு. ஒண்ணு, இதுல இவங்க எல்லா பேரும் இன்ஃபுளுன்ஸ் பண்ற பேர் என்ன அப்படின்னா, நம்ம பண்ணல, இவங்க தான் பண்றாங்க. ஊரெல்லாம் சொல்றது என்ன ரத்தீசன் சொல்றா, நான் தான் உதயநிதியோட வாய்ஸ்.
ஆமா,
அப்ப எல்லாரும் கிளம்பி வந்துடுறாங்க. அது கவனிக்கிறதுக்கு பெரிய பெரிய பேக் முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது லட்சம் ரூபாய் கிஃப்ட். எல்லா பேரும் எப்படா இவங்க பார்ட்டி கூப்பிடுவாங்க வர்றாங்க. யாரும் கட்டாயப்படுத்தலாம் வர சொல்லாதீங்க, அதை உறுதியா சொல்றேன். எல்லா பொண்ணும் நாக்கத்தை கூப்பிட்டு அலையுது. இந்த லட்சத்துல பிலிம் இண்டஸ்ட்ரி இருக்குது. இவங்க ஊருக்கு உபதேசம், இந்த பொண்ணை கொண்டாடாத செய்ய கயாத்துல வாங்குற கொண்டாடாத செய்து சமூகத்தை உருப்படுமா? உனக்கு என்ன தெரியும்? முடிஞ்சு போச்சா கூகுள்ல இமேஜ்ல அந்த பொண்ணை தேடி பார்த்து நாக்க தொங்க போட்டு பாத்துட்டு தெரியும். ஆனா அவங்க கூப்பிட்டு வச்சு கும்மாளம் அடிப்பாடா. இதான சமூகம். இது திமுக காரங்க சொல்றேன், திமுக காரன் இருபது வருஷம் உழைச்சு இருக்கேன், நீ எல்லாம் வேடிக்கை தான் பார்க்கணும். நேத்து பாரு அரக்கால் டவுசர் போட்டு வாழ வந்தவன், நீ என்ன வந்துருக்க? உங்க ஆட்சியில அவன் தான் வாழ்றேன், நீ வாழல. எனவே இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இவனுடைய பார்ட்டி லைஃப் ஒன்று இல்லையா, அது கண்ணா பின்னாடி இருக்குது. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒருவேளை ஒருவேளை உங்களுக்கு நீங்க அந்த இடத்துல இருந்தீங்கன்னா போல எக்கத்தப்பா காசு வருதுன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் பொறுப்போட நிதானத்தோட என்ன பண்ணுவீங்க? வருது ஓகே, தவறாக வருது, அது சரி செய்ய முடியும்னா முடியும். என்ன செய்ய முடியும்னா, ஒருவேளை நீங்க ஒரு ஃபைனான்சியல் நெட்வொர்க் உருவாக்கி அதுல நீங்க கிராமப்புறங்களையோ ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல சிவகங்கை மாவட்டத்திலயோ இல்ல கமுதிலையோ முன்னேறாத பகுதியில் இருக்கிற பகுதியில அங்க இளைஞர்கள் ஒரு நூறு பேத்துக்கு ஃபண்டா பண்ணுங்களா, டொனேஷன் பண்ண சொல்ல, அவங்களுக்கு ஏதாவது லோன் கொடுத்தா உதவுங்களா, உங்களுக்கு நல்ல வாழ்க்கையும் கிடைக்கும், மாநிலம் முன்னேறும், காசும் சேஃப் தானே.
கண்டிப்பா.
ஆனா அவங்களுக்கு உதவுறதுக்கு நீங்க மனசு வரல. யாரு கூட்டுறாங்க? கயாத்து லோகர் கூட்டி வந்து முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு நீ கிஃப்ட் கொடுத்து உங்களுக்கு பார்ட்டி கொண்டாடுறது இனிக்குது. இவங்க என்ன மாதிரி கவர்மெண்ட் நடத்திருக்காங்க? அஞ்சு லட்சம் கோடி கடந்த நாலு வருஷத்துல தமிழகத்தின் பேர்ல கடனை வாங்கி இவங்க அடிச்ச கூத்தி தான். கேட்டா கூட்டாட்சி தத்துவம் ஆபத்துன்றாங்க, குடிக்கிறதுக்கு ஆபத்துன்னு சொல்றா.
கூட்டாட்சி தத்துவம். இப்போ இறுதியா எனக்கு ஒரு கேள்வி, சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் அந்த பதவியா இருக்கட்டும், இல்ல துணை முதல்வராக இருக்கட்டும், இது ரெண்டுமே வந்து ரத்தீஷ் தான் சொல்றாங்க.
அது ரத்தீசன் சொல்றான்.
ஏங்க ஏதாவது ஒரு நீங்க யோசிச்சு பாருங்க, ஏதோ ஒரு அரசு பதவி உயர் பதவி கூடிய டாஸ்மாக் எம்டியா இருக்கிறவங்க எல்லா விவரமும் தெரியும், எல்லா கோல்மால் வேலையும் தெரிஞ்சாலும் டாஸ்மாக் எம்டியாவே ஆக முடியும்.
ஆமா
அவன் வந்து உட்கார்ந்து தம்பி தம்பி தடை தடவை பேசுறானா, அப்ப அவனுக்கு தெரியுது இவன் யாரு, அதிகாரம் சும்மா நம்ப மாட்டான்.
ஆமா
அப்ப எல்லா அதிகாரம் இப்படிதான் பேசுறாங்க. எல்லா அதிகாரம் பம்புறானா யார் ரத்தீஸ்?
ம்
அவன் தான் சொல்ல தேவையில்லை, ஊரே சொல்லுவோம்.
ஆமா
எனவே இவன் தான் நிழல் முதலமைச்சர், இவன் தான் நிழல் துணை முதலமைச்சர்.
துணை முதல்வர்.
இதுல கவனிச்சீங்கன்னா சிறப்பு திட்டம்ன்ற பேர்ல எல்லா அமைச்சரத்திலும் இருக்கக்கூடிய பெரிய பெரிய திட்டம் இருக்கு இல்லையா, அதாவது ஒரு ஐநூறு கோடிக்கு மேல போயிட்டாலும் சிறப்பு திட்டம் சொல்லி உதயநிதிக்கு கண்ட்ரோல் போயிடும்.
ஆமா.
ஏன்னா எந்த அமைச்சருக்கு அந்த பவர் போகாம முதலமைச்சருக்கு, அதாவது துணை முதலமைச்சருக்கு உதயநிதிக்கு அந்த பவர் போகாம வச்சுட்டாங்க. அவரால் உதயநிதியை பொறுத்த வரைக்கும் ஜாலியா இருந்த பையன், எனக்கு எதுக்கு இந்த வேலை, எனக்கு தேவையில்லாத வேலை, நானாவது மண்ணா கிடையாது அப்படின்னு தெரிய ஆலோசனை. அவர் நோகாம இவங்க கொடுத்தாங்க. இவங்க என்ன பண்றாங்க, டெண்டர்ல ஆரம்பிச்சு எல்லா விஷயத்துக்கும் காசோ காசும் பாக்குறது, அடிச்சு நொறுக்குறது. அதுலதான் இவங்க யார் யாரெல்லாம் இழுத்து விட்டுருக்காங்க, நயன்தாரா ஆரம்பிச்சு எல்லாத்தையும் இழுத்து விட்டுறாங்க. இவங்க யாரும் தெரியும், காசு வந்து நேரம் நடிகர்கள் கூப்பிடுறது யாரும் பாருங்க, இவங்க எப்படி பாத்தீங்களா? அதுல மிக முக்கியமான புள்ளி இந்த விக்னேஷ் சிவன்.